சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருமே பார்த்தீங்கன்னா இனிமேல் மின் கட்டணம் கட்டவே தேவையில்லை. அப்படியான ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பை தான் வந்துட்டு தமிழக அரசு இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வீடாக இருக்கட்டும், நீங்கள் வணிக வளாகங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்காக இருக்கட்டும், தனித்தனியாக வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ யூனிட் வந்தால் நீங்கள் மின் கட்டணம் கட்ட தேவையில்லை. ஸோ இதில் நம்ம எப்படி இணைந்து பயன்பெறணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மூலமாக நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில்னு எடுத்துக்கிட்டோன்னா அனைவருக்குமே பார்த்திங்கன்னா 100 யூனிட் வரை வந்துட்டு மின்சாரம் இலவசம். அதுக்கு மேலே வந்தால் தான் வந்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாதம் மாதம் வந்து கணக்கெடுக்க வரலனாலும் 2 மாதத்துக்கு ஒரு டைம் கணக்கெடுக்கிறதுல நிறைய குளறுபடிகள் ஏற்படுறதாகவும், ஒரு சில பேருக்கு நாங்கள் கரண்ட்டே யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் எங்களுக்கு வந்து கரண்ட் பில் 1000 ரூபா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி புகார்களும் வந்து எழுந்துட்டு வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து போக்குறதுக்காக ஒரு சைட் பார்த்திங்கன்னா மின் மீட்டர் அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க, ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் சொல்லிட்டு. அண்ட் இப்போது இன்னொரு முக்கிய அறிவிப்பாக பார்த்திங்கன்னா, ஸோ அனைவருக்குமே சோலார் பேனல் வந்து அமைத்து தர்றதுக்காக மானியம் கொடுக்குறாங்க. இந்த மானியத்தை யூஸ் பண்ணி நீங்கள் சோலார் பேனல் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மின் கட்டணமே கட்ட தேவையில்லை. ஒவ்வொரு வீட்டில் இருக்கவங்களுமே அதுவே சரியாக போயிடும். ஸோ அது எப்படி நம்ம பெறணும், ஸோ எவ்வளோ வரையும் மானியம் கொடுக்குறாங்க அப்படின்ற தகவலை இப்போ பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சோலார் பேனல் அமைக்கிறது மூலமாக நமக்கு எவ்வளோ பயன் வந்து கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். வீட்டில் இருந்தே நம்மளால் ஏர்ன் பண்ணவும் முடியும், அதையும் பார்த்துடலாம். இந்த சோலார் பேனல் அமைக்கிற திட்டம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருக்கிறது தான், ஆனால் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த சூரிய சக்தி மின் மூலம் இயங்கக்கூடிய சோலார் பேனலில் வந்து 10 கிலோ வாட் வரை இருக்கிறதுக்கு வந்து நம்ம எந்த அனுமதியுமே தேவையில்லை, நாமளாக வந்துட்டு அந்த சோலார் பேனல் வந்து அமைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போது புதுசாக புதிய அறிவிப்பாக, அதாவது இதற்கு நீங்கள் நேரடியாக மின்சார வாரியத்துக்கிட்ட போயிட்டு அனுமதி பெற்றிருக்கீங்க அப்படின்னா உடனே உங்கள் வீட்டுக்கு இபி ஆஃபீஸர்ஸ் வந்து வருவாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான வசதிகள் இருக்கா, சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான வசதிகள் அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மானியமாக வழங்க போகிறது எப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் 1 கிலோவாட் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா 30,000 ரூபா உங்களுக்கு மானியம் கிடைக்கும். அதுவே 2 கிலோவாட்னா 60,000, 3 கிலோவாட்னா உங்களுக்கு 78,000 வரை வந்து மானியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பயன்பெற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு 15,000லேருந்து 18,000 ரூபாய் வரையும் வந்துட்டு அதாவது நீங்கள் சேமிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ரிமைனிங் அதில் வந்து சேகரிக்கக்கூடிய மின்சாரத்தை வச்சு நீங்கள் மின்சார வாகனங்களுக்கு சார்ஜ் செய்வதற்காக வந்து விநியோகம் செய்யலாம், இல்லைனா விநியோக நிறுவனங்களுக்கும் கொடுக்கலாம். இது மூலமாக பார்த்திங்கன்னா நம்மளால ஒரு நல்ல இன்கம்மை வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இதற்கு என்ன தகுதிகள் வேணும்னா, நீங்கள் இந்தியாவில் வசிப்பவராக முக்கியமாக இருக்கணும். அப்புறம் ஏழை மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். நம்ம சொல்ல போனாவே இந்த நடுத்தர வர்க்கங்கள், ஏழை எளிய மக்கள் அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்போம். ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த மானியம் என்கிறது கிடைக்கும். ஸோ இந்த மானியத்தை யூஸ் பண்ணி நம்ம சோலார் பேனல்கள் வந்து அமைச்ச பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கான எந்த அமௌண்ட்டும் மின் இணைப்புக்கான காசு வந்து கொடுக்க தேவையில்லை, எவ்வளோ யூனிட் வந்தாலும் சரி. ப்ளஸ் வந்து இது மூலமாக நம்மளுக்கு ஒரு நல்ல இன்கமும் கிடைக்கும். ஸோ மக்களே யூஸ் பண்ணிக்கோங்க இந்த திட்டத்தை. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், அவங்களுக்காச்சும் வந்து பயன்படும். அண்ட் thank you for வாட்சிங்.